நம்ம தளபதியிடம் அவருடைய சுபாவமே என்னன்னாக்கா ரொம்ப சாஃப்டாக ஜென்டிலாக போகிறது தான். யாரை பற்றி இந்த புறம் பேசுகிறதோ, யாராவது வந்து ஒருத்தரை பற்றி இந்த மாதிரி அந்த மாதிரி சொன்னாக்கா அதை அவர் காது கொடுத்து கேட்க மாட்டார். என்னன்னாக்கா குறை சொல்வதற்கு அதை நான் வந்து என்கரேஜ் பண்ண விரும்பலை. கட்சி ரீதியாக சில விஷயம் சிஸ்டமேட்டிக்காக சில விஷயம் தவறு இருக்குனாக்கா அதை பற்றி பேசலாம். மற்ற தனிப்பட்ட நபரை பற்றி ஒரு குறை சொல்கிறீங்கனாக்கா அதுக்கு நான் ஆள் இல்லை அப்படின்ற மாதிரியான ஆள் தான் அவர். பட் நம்ம தளபதியிடம் வந்து திரும்ப திரும்ப வலியுறுத்தணும். என்ன வலியுறுத்தணும்னாக்கா, அண்ணா இந்த அரசியல் காலத்தில் நீங்கள் எதிரி நம்ம சம்பட்டி கொண்டு அடிக்கிறான்னா நீங்கள் கரும்பாக இருக்காதீங்க, இரும்பா இருங்க, அப்போ தான் நம்ம எதிர்கொள்ள முடியும். நீங்கள் இந்த சாஃப்ட் பொலைட் அரசியல் நீங்கள் அதைத்தான் விரும்புனீங்க. பட் அது எப்போ நம்ம செய்யலான்னா எல்லாத்தையும் அடித்து விரட்டிட்டு நல்ல நம்ம ஒரு ஆட்சி கொடுப்போம்ல, லா அண்ட் ஆர்டர்லாம் நம்ம காப்பாற்றிட்டு அப்போ நம்ம அந்த பொலைட் அரசியல் பண்ணிக்கலாம். வேறு எவனும் அக்ரெசிவாக பொறுக்கி போய் ஊருக்குள்ளே சுற்றாமல் பெண்கள் மீது கை வைக்காமல் நம்ம பார்த்துக்கிட்டு நல்ல அரசியல் பண்ணுவோம். இன்றைக்கு சூழலில் அது சரி வராது. ஏன்னா மக்கள் என்ன எதிர்பார்க்குறாருங்கன்ற விஷயத்த நான் கொண்டு போய் கன்வே பண்ண வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. நான் அப்படி தான் கன்வே பண்ணுறேன். அப்படி தான் நம்ம கன்வே பண்ணும்போது சொன்னோம், மக்கள் இதை விரும்பலை.
ஓகே. ம்.
நீங்கள் பண்ணக்கூடிய அரசியல் நல்ல அரசியல், ஆனால் இவர்களை எதிர்கொள்ளணும்னாக்கா நீங்கள் உங்களுக்கு எல்லா மனிதருக்கும் ரெண்டு முகம் இருக்கும். அதுபோல் வந்து நீங்கள் சாஃப்டாக ஒரு விஷயம் இருக்கிறீங்களே அதை ஓரம் தள்ளிடுங்க. பாலிடிக்ஸ்குள்ளே நீங்கள் வந்து சினிமாவில் எப்படி ஒரு ஹீரோவை வந்து ஒரு வில்லனை அடித்து விரட்டுவானோ அதே போல் அதை விட கொடுங்கோலான வில்லன்கள் இங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம பொழுது அந்த ஹீரோ வெளியில் ரியலாக வந்தால் மட்டும்தான் இனிமேட்டு சாத்தியம் சில விஷயங்கள்னு சொல்லும் பொழுது அதை வந்து அவர் அப்சர்வ் பண்ணிக்கிட்டாரு, உள்வாங்கிட்டாரு. உண்மையாலுமே அப்படி தான் ஸ்ட்ரக்சர் இருக்கான்றது எல்லாத்தையும் விசாரிக்கும் பொழுது அப்படி தான் தெரிஞ்ச பிறகு சரி அடிப்போம். என்னைக்கு அந்த முடிவை எடுத்தார்னா அது வரைக்கும் கூட ரொம்ப செட்டிலாக இருந்தது. கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் தான் அந்த முடிவை உறுதியாக எடுத்தார், அடிப்போம்.
ம்.
ஏன்னா அரசியலுக்குள்ளே வருவது என்பது என்னன்னு சொல்லுவாங்க சார். அரசியல்ன்றது என்னன்னு சொல்லுவாங்கன்னா சேவைன்னு சொல்லுவாங்க. அதானே யதார்த்தம்.
ஆமா.
அதனால தான் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எம்எல்ஏக்கு தான் சம்பளம் இருக்கே தவிர அரசியல்வாதிக்கு எந்த கட்சியும் சம்பளம் கொடுக்காது. அப்போ சேவை நோக்கத்தில் வர வேண்டிய ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து கொள்ளையடிப்பதற்காகவும் என் மக்களை கொல்வதற்காகவும் நீங்கள் பயன்படுத்துவீர்கள் என்றால் இதை இதற்கு மேல் வேடிக்கை பார்ப்பதற்காக நான் அரசியல் கட்சியை ஆரம்பித்தேன் என்பதுதான் அவருக்குள்ளே எழுந்த ஒரு கேள்வி. மக்கள் என்ன நினைக்கிறான், கிரவுண்டில் என்ன நடக்குன்றது எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கறது தான் என் போன்ற நபர்களுடைய வேலை. இப்போது இந்த எல்லாருமே இந்த பந்தாவாக கார்லேயே சுற்றிக்கிட்டு மக்களை அணுகாமல் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி ஆள் கிடையாது. நம்ம நமக்கு தேவைப்பட்டால் பஸ்ஸில் ஏறி போய் மக்கள்கிட்ட பேசுவோம், ஒரு கடைகளில் உட்காந்து பேசுவோம், மக்களோட மக்களை பயணித்து என்ன கிரவுண்ட் ரியாலிட்டின்றது எடுத்து தான் நம்ம வந்து அவர்கிட்ட கொடுக்குற மாதிரி போட்டா. அப்போது இன்றைக்கி இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, இன்றைக்கி மக்கள் மனசில் இருக்கக்கூடிய கேள்விகள் என்ன, அதற்கான விடைகள் நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கன்னு பொழுதுதான் அவர் சொன்னது எதை சாத்தியம், நம்ம எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் எதை கொடுக்க போகிறோம், நமக்கு கொள்கையே இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல, எதெல்லாம் நம்மளுடைய கொள்கைன்றது தான் நம்ம நீண்ட நெடிய பட்டியலாக அவர் போட்டார். நீங்கள் வந்து எப்படி இது வக்பு விஷயத்திற்கு வந்து நீ நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீதிமன்றம் போனதாக இருக்கட்டும், பரந்தூருக்குள்ள கால் வச்சு அந்த மக்களுக்காக கேள்வி எழுப்புனதாக இருக்கட்டும், மீண்டும் வந்து அந்த பரந்தூருக்கு அவர் வருவேன் இருக்கார், அதில் அன்காம்ப்ரமைஸ்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. ரெண்டாவது விஷயம், பெண்கள் விஷயத்தில் வந்து இனிமேட்டு வந்து அந்த பாதுகாப்புலையோ சட்டம் ஒழுங்குலையோ வந்து அன்காம்ப்ரமைஸ், அந்த குழந்தைகள் மீது பாலியல் அத்துமீறல் அதிகமாக நடக்கிறதையும் அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த விவகாரத்தை கோட் பண்ணி கோயம்புத்தூர் நடந்த பாலியல் வழக்கு வரைக்கும் பேசிட்டார். எதெல்லாம் விஜய் அவர்கள் பேசலை பேசலை பேசலைன்னு சொன்னார்களோ எல்லாத்தையும் ஒரு நீண்ட நெடிய கோர்வையாக பேசுறார். அப்போது ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, தமிழ்நாட்டில் இது வரைக்கும் எல்லாம் நடந்த முக்கியமான நிகழ்வுகளை குறித்து பேசிட்டார். அப்போது இது வந்து அவருக்கான மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை அவர்கிட்ட கொண்டு போய் கன்வே பண்ணுறோம். ரெண்டாவது, நம்மளை விட வந்து சோஷியல் மீடியாவையும் சரி எல்லாத்தையும் அவர் கவனிச்சுக்கிட்டு இருக்கிறார் சார். இப்போது மற்ற நபர்களுக்கு அது வெளியில் சுற்றிக்கிட்டு சினிமாவுக்கு போகிறதுக்கு, ஷாப்பிங் போகிறதுக்கு, அது பண்ண இது பண்ணன்னு சாமானியனா வெளியில் சுற்ற முடியும். என்றைக்கு சார் நீங்கள் திமுகவில் திமுகவை சப்போர்ட் பண்ணி பேலன்ஸ் பண்ணி பேசுகிறதுக்கு சப்ஸ்டியூட்டாக வந்து ஏகப்பட்ட துணை கட்சிகள் இருக்குது, புரியுதுங்களா? லொடுக்கு பாண்டியிலேருந்து பல பாண்டி வந்து அங்கே இருக்கிறாங்க. ஆனால் ஒன்றா சம்மந்தமே இல்லாமல் வந்து பேசுவார்கள், நம்ம பார்த்துருக்குறோம். சொந்த கட்சியிலே வந்து அத்தனை எம்எல்ஏக்கள் இருக்காங்க. ஒரு ஒரு நூறு எம்எல்ஏவாவது இருப்பாங்கல்ல. இவர்கள் இத்தனை நபர்கள் இருக்கிறார்கள். விஜய் என்ற ஒரு நபரை தாக்குவதற்கு கிட்டத்தட்ட இருபது கட்சிகள் முனைப்பாக இருந்து வேலை செய்து கொண்டிருக்கிற பொழுது, அப்போ அந்த இருபது கட்சியும் நம்ம பேலன்ஸ் பண்ணோம்னாக்கா சாஃப்டாக பொலைட்டாக போகிறதெல்லாம் இனிமேட்டு எடுபடாது.
ம்.
நம்பர் ஒன். ஏன்னா இவங்களுக்கு நம்ம சாஃப்டாக சொல்கிறது என்னமோ இவங்க செவிடங்கால ஒரு சங்கம் மாதிரின்னு சொல்லுவாங்கல்ல, தாலாட்டு போடுற மாதிரியே இருக்குது. ஆ ஆ பாடு பாடு பாடு, எவ்வளவோ பாடிட்டாங்க, கூட்டணி கட்சியெல்லாம் பாடிடுச்சு அப்படின்ற மாதிரி ஜாலியாக இருக்கிறாங்க.
எப்
அப்போது தளபதி அவர்கள் திரும்ப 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 தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்த்தது தொடர்ச்சியாக எனக்கு குறைஞ்சபட்சம் சொல்கிறேனே ஒரு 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 முப்பது நாற்பதாயிரத்துக்கு மேலே வந்து மெசேஜஸ் வந்திருக்கு. நான் இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் சொல்கிறேன். எல்லாரும் என்கிட்ட சொன்னது அண்ணனை ஸ்டெப்பனாக ஸ்ட்ராங்காக வெளியில் வந்து அடிக்க சொல்லுங்கள், நாங்கள் அதை தான் எதிர்பார்க்குறோம், நாங்கள் இருக்கிறோம் கூடுதலாக பக்கபலமாக அப்படின்னு காமன் பீப்புள் எங்கேருந்து தமிழ்நாட்டில் தொடங்கி அண்டை மாநிலங்கள் ஆரம்பித்து வெளிநாடுகள் வரைக்கும் அது தொடர்ச்சியாக போய்கிட்டு இருக்கு. அப்போது எல்லாரும் எதிர்பார்த்தது இத்தனை நபர்களை சம்பாதிக்க சமாளிக்கிறதுக்கு இந்த ஒற்றை நபர் போதும். பட் அந்த ஒற்றை நபருடைய ஸ்டைல் வேற மாதிரி இருக்கணும், அந்த மாடுலேஷன் வேற மாதிரி இருக்கணும், ஸ்டெப்பனாக நிற்கணும். அவரை நின்னார்னா நாங்கள் அவரோட உறுதுணையாக நிற்கிறோம், அவரை நெருங்க முடியாத அளவுக்கு அரணா நிற்கிறோம். அவர் மீது ஏதாவது ஒரு கருத்தியல் ரீதியான தாக்குதல் தப்ப தவறாக ஒரு கருத்தியல் ரீதியான தாக்குதல் நடத்தினாக்கா அவங்கள செதைச்சிருவோன்றதை வாரியர்ஸ் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இன்றைக்கி காமன் பீப்புள் அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஏன் இவங்க அப்பா வீட்டு சொத்த காலங்காலமாக இவங்களை ஆட்சி செஞ்சு நம்மளை சாவடிப்பாங்களா அப்படின்னு பொதுமக்கள் பேசுறதையும் கேட்டனும் பொழுது விஜய் அவர்களுக்கு அந்த நம்பிக்கையை ஏற்படுத்தணும். விஜய் அவர்களுக்கு அவருடைய பலம் தெரியும், ஆனாலும் அவர் கொஞ்சம் சாஃப்டாக தான் போகணும்னு ஆசைப்பட்டார். ஏன்னா என்னை போன்ற பிற கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களையும் சரி அவர் சொல்வதே என்னன்னாக்கா சாஃப்ட் டவுனில் போங்க, அக்ரெசிவாக கோவமா வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால தான் நான்லாம் கொஞ்சம் காமெடியாகவே பேச ஆரம்பிச்சுக்கிட்டேன், எதுக்கு நமக்கு அப்படின்ட்டு, சரிங்களா?
ம். ம். ம்.
ஆனால் இது அவர்கிட்ட நம்ம அதை எதிர்பார்க்கல. ஏன்னா உங்களை ஏன்டா தொட்டன்னு வருத்தப்படுவ, படிச்சு படிச்சு சொன்னோமே கேட்டியாடான்னு சொல்லி தளபதி சொன்னார்ல, அதுக்கு என்ன அர்த்தம்?
இனிமேட்டு எங்க தலைவர்
அழுவேன்னு அர்த்தம். இதுக்கு மேல உன்னை அடிக்கிற அடியில அழுவேன்னு அர்த்தம். ஏன்னா அதை அவர் கோட் பண்ணும்போது இன்னொரு வார்த்தை சொன்னாரு, அந்த அரசவையில புலவர்கள் இருந்தா கர்ச்சிப் எடுத்து தொடங்க அப்படின்ட்டு.
புலவர்கள் இருந்தா.
அண்ணன் நாங்கள் ஏற்கனவே அகிஸ் மாட்டி விட்டோம் இன்னொரு குரல். அந்த அளவுக்கு அடி தெளிவா இருக்கும் சார். ஆசைப்பட்டது போல வந்து திமுகவை நீ சாத்துறது தான் வேலை, நீயா நானான்னு பார்க்கறது தான் வேலை.
ம்.
நீங்கள் உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்துங்க, நான் என் மக்கள் பலத்தை பயன்படுத்துகிறேன், என் பக் என் மக்களுடைய பலத்தை பயன்படுத்தி எனக்கு இருக்கக்கூடிய தனித்தன்மையோடு உங்களை இங்கிருந்து விரட்டுவதற்கான எல்லா வேலையும் செய்வேன்றதில் அவரும் உறுதி, கட்சி நபர்களும் உறுதி, மக்களும் உறுதி, வாரிசும் உறுதி. பார்த்துக்கலாம்.